அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன
ஜனங்களை காப்பாற்ற போல இந்த இந்திய ஜனங்களை தமிழகத்தை காப்பாற்றணும். கிறிஸ்தவ மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆலயங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல டெட்டு தேர்வை ரத்து செய்யணும். கிறிஸ்துவ மையங்களை சத்துணவு அமைப்பாளர்களை போடணும் மற்றும் ஓய்வூதியங்களை கொடுக்கணும். அதை பகுதி ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணணும். ஆலயங்களுக்கு அதை 2C மின்சாரம் கொடுக்கணும். இங்க வந்துள்ள போதகர்களை போல தமிழகம் இருக்கிற போதகர்களுக்கு உலமாக்களுக்கு உதவித்தொகை கொடுப்பதை போல கிறிஸ்துவ மக்களுக்கு உதவித்தொகை கொடுக்கணும். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தையல் மிஷன், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி உதவி, திருமண நிதி, மரண நிதி உதவி, விபத்து நிதி உதவி, எல்லா நிதிகளை கிறிஸ்துவ மக்களுக்கு கொடுக்க வரைக்கும் போராடுவோம், போராடுவோம். அதே நேரத்தில் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி கொடுக்கணும். கொடுக்கலன்னா அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி எங்கள் பலமாகிய 1 கோடி 2 கோடி 34 லட்சம் வாக்குகள் தமிழகத்தில் இருப்பது என்பதை நிரூபித்து காண்போம். எங்களுக்கு இடஒதுக்கீடையும் எங்களுக்கு தொகுதியில் கொடுக்கின்ற கட்சிகள் பிரதான கட்சிகள் கூட போவோம். ஆனால் பாரதிய ஜனதா கூட மட்டும் போக மாட்டோம். நின்றால் தனித்து நிற்போம். இல்லை என்றால் சிறுபான்மை மக்களுக்கு உதவியா இருக்கிற கட்சிகள் கூட்டணி வைப்போம். அழைக்கின்ற மக்களுக்கு கூட்டணி வைப்போம். இல்லை என்றால் தனித்தே போடுவோம். புனித ஜார்ஜ் கட்டை ஒரு நாள் எங்களுடையது, அதில் உட்கார வைக்க போராடுவோம் என்று கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.